Hi friends, welcome to Sangavi Samayal. நீங்கள் வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி பூஜை. நம்ம வந்து வியாழக்கிழமை வந்து அழைப்புதல் பண்ணோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நோன்பு விரதம் தான் வந்து பார்க்க போகிறோம். நான் எப்படி வரலட்சுமி பூஜை பண்ணேன் அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எக்ஸ்பிளைன்லாம் பண்ணல. ஏன்னா வந்து நான் கலசம் வச்சு பண்ணுறது இதுதான் முதல் வருஷம். அதனால் வந்து நானே வந்து பார்த்திங்கன்னா வீடியோலாம் நிறைய எடுக்கலை. இப்போ வந்து நான் வந்து அம்மனை பூஜை பண்ணுறதுக்காக தான் ரெடி ஆகிட்டுருக்கிறேன். ஏன்னா மகாலட்சுமிக்கு நம்ம பூஜை பண்ண போகிறோம். நம்மளும் கொஞ்சம் மங்களகரமாக வந்து பொட்டுலாம் வச்சுக்கலாம். நான் எப்போவுமே வந்து சாமி கும்பிடும்போது எப்போவுமே குங்குமம் போட்டு தான் வைப்பேன். ஸ்டிக்கர் போட்டு வைக்க மாட்டேன். அது பூஜை நேரங்களில் நான் அப்படி தான் இருப்பேன். இப்போ ரெடி ஆயாச்சு, வாங்க பார்க்கலாம். எங்கள் வீட்டு அம்மனை வாங்க பாருங்கள். இப்போ நம்ம வந்து காலையில் வச்ச பூவெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ வந்து அவங்களுக்கு வந்து பூலாம் வச்சுக்கலாம். ஏன்னா வந்து இப்போ வந்து ஈவினிங் அது. இப்போ அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்சதுலாம் இந்த மாதிரி தட்டில் வந்து வச்சுருக்கிறேன். உங்களாலேயும் இது கண்டிப்பாக முடியும். ஒரு என்ன நினைக்கிறோன்னா நம்ம இது வந்து வரலட்சுமி பூஜைனாலே வந்து கிராண்டாக பண்ணணும், அதனால் நம்மளால் முடியாதுன்னு நினைக்கிறோம். எல்லாராலையுமே முடியும். நமக்கு மனசு இருந்தால் எல்லாராலையுமே முடியும். உங்களுக்கு என்ன செய்ய முடியுதோ அந்த மாதிரி செய்யுங்க. இந்த மாதிரி கலசம் வைக்கணும்னு இல்லை. நான் ஒரு 7 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ மட்டும் வச்சு தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ தான் எனக்கு கலசம் வைக்கிற அருள் வந்து கிடைச்சது. எப்படின்னா அது வந்து எல்லோரும் அப்படி டக்குன்னு ஸ்டார்ட் பண்ண முடியாது. அதுக்கான ஒரு நேரம் வரும்போது கண்டிப்பாக அதெல்லாம் நம்ம தொடங்குவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பூவெலாம் வச்சுட்டு அதே மாதிரி இன்றைக்கி என்னால் என்ன முடியுமோ அதெல்லாம் வந்து செஞ்சுருக்கிறேன். நீங்கள் அப்படியே ஒன்று ஒன்றா வந்து பார்த்துட்ருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து இது போட்டுக்கலாம். என்கிட்ட இருக்கிற ஒரு ஜுவல்ஸ் வந்து நான் வந்து போட்டு விடுறேன். அது மாதிரி நீங்கள் ஜுவல்ஸ் இருந்தால் போடுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, ஒன்றும் இது கிடையாது. நம்ம மனசார வந்து வரலட்சுமியை வந்து நம்ம வந்து வேண்டிக்கும் போது அந்த அனுகிரகத்தை அவங்களே வந்து கொடுப்பாங்க. ஒரு மஞ்சள் கயிறில் நீங்கள் அந்த இது மட்டும் போட்டு விட்டால் கூட போதும். நான் என்னோடய செயினும் என்னோடய ஜுவல்ஸும் தான் நான் வந்து போட்டிருக்கிறேன் இப்போ. அதே மாதிரி இங்கே கொஞ்சம் காயின் வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா புடவை, அதுக்கப்புறம் வந்து கண்ணாடி, சீப்பு, அப்புறம் மை, அது மாதிரி மருதாணி இதெல்லாம் வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் நெல்லிக்கனி, எலுமிச்சப்பழம், மாதுளை, அதுக்கப்புறம் வந்து மாங்காய், மாம்பழம் அது வந்து வச்சுருக்கிறேன். இவ்வளோ தான் நான் வந்து வச்சுருது. இப்போ வாங்க நம்ம வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த புடவை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஜாக்கெட் பிட்டு தாங்க வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் டக்குன்னு போய் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி அம்மனுக்கு பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா லெமன் ரைஸு, தயிர் சாதம், அதுக்கு அடுத்தது பால் பாயாசம், அதுக்கடுத்து வடை தாங்க, அடுத்தது சர்க்கரை பொங்கல். இதெல்லாம் தான் நான் வந்து செஞ்சுருக்கிற வரலட்சுமி அம்மனுக்கு. ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம் அந்த மாதிரிலாம் செய்வாங்க.
நான் வந்து பார்த்திங்கன்னா கலவை சாதமாக வந்து பண்ணியிருக்கிறேன். நம்மளோட விருப்பம்தான். அதே மாதிரி சாப்பாடு படைக்கிறதெல்லாம் கூடவும் நம்மளோட விருப்பம்தான். ஆனால் கலவை சாதம் வந்து பெரும்பாலும் வந்து நிறைய பேர் வந்து செய்வாங்க. நீங்கள் ஒரு பால் கூட வைக்கலாம். அதனால் வந்து நம்ம இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்னு கிடையாதுங்க. நம்ம வந்து மனசுக்கு நேர்த்தியாக உண்மையாக நம்ம வந்து அவங்கள வந்து நான் ரொம்ப என்ன சொல்கிறது, நம்பி நம்ம ஒரு மனம் உருகி செய்யும் போது கண்டிப்பாக அதில் பலன் நிறைய கிடைக்கும். நிறைய பேர் நான் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன், வரலட்சுமி பூஜையை பண்ணுறதுனால நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க நிறைய பேர். அதை தான் நானும் வந்து எனக்கும் அது கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில் தான் நான் இவ்வளவும் வந்து கிடைக்குன்றது கிடையாது. எனக்கு ரொம்ப வருஷமாகவே இது கடைப்பிடிக்கணும்னு ஆசை. அதனால் நான் வந்து நம்பி எனக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு நினச்சி அப்புறம் 1 ரூபி காயினால் 108 அஷ்டோத்தரம் சொல்லி அதுக்கப்புறம் முடிச்சாச்சு. பூஜையை முடிச்சுட்டு ஒரு வெத்தலை கிள்ளி போட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆலங்கரைக்கணும். 3 நாளுமே கண்டிப்பாக வந்து ஆலங்கரைக்கணும். லாஸ்ட்டாக பூஜை முடிச்சுட்டு இதுதான் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இதில் வந்து வெத்தலையில் வந்து கற்பூரம் வச்சு கூட எடுக்கலாம். நான் வந்து வெத்தலை கிள்ளி போட்டு எடுத்துருக்கிறேன்.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து நம்ம வரலட்சுமி நோன்பு வந்து வெற்றிகரமாக வந்து முடிச்சாச்சு. இதுக்கு வந்து எப்படின்னா கொஞ்சம் டல்லாக தான் இருப்பேன். ஏன்னா வந்து நான் எப்பவுமே அதிக நேரம் ஃபாஸ்டிங் இருக்கிறது தான். இருந்தாலும் இன்னைக்கு வந்து நான் ஒரு துளி தண்ணி கூட குடிக்கல. காலையில வந்து குளிச்சு ப்ரஷ் பண்ணதோட சரி, நான் ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்கல. தெய்வம் நம்மளை வந்து அந்த மாதிரிலாம் இருக்க சொல்ல, நான் முத முத கலசம் வச்சு செஞ்சிருக்கேன். அதனால எனக்கு வந்து ரொம்ப நம்ம வந்து எனக்கு நான் வேண்டது நடக்கணும் அப்படின்னு எனக்கு விருப்பப்பட்டு நான் அந்த மாதிரி வந்து ஃபாஸ்டிங் இருந்தேன், விரதம் இருந்தேன். ஒரு துளி கூட தண்ணி குடிக்கல. இதுக்கப்புறம் தான் என்னோட விரதம் வந்து முடியும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம 9 முடிச்சு போட்டு 9 அம்மனை நினைச்சு இந்த மாதிரி முடி போட்டு இந்த மாதிரி காப்பு கட்டுறதை சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நோம்பு கயிறு. வரலட்சுமி விரதம் இருக்கிறவங்க இந்த மாதிரி நோம்பு கயிறு கட்டுவாங்க. இதை கட்டினதுக்கு அப்புறம் நம்ம பாத்தீங்கன்னா விரதம் தான் இருக்கணும். உடம்பு முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டு நீங்க இருக்கலாம். இப்படிலாம் வந்து கடுமையாலாம் வந்து சாப்பிடாம இருக்கணும்லாம் இல்ல. பால் பழம்லாம் சாப்பிடலாம், இனிப்பு வகை சாப்பிடலாம், உப்பு கலந்த பொருட்கள் வந்து சாப்பிடக்கூடாது. இன்னைக்கு நம்ம வீட்டுல எனக்கு தெரிஞ்ச முறையில நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடந்த ஒரு 7 வருஷமா நான் வந்து வரலட்சுமி பூஜை வந்து பண்றேன். ஆனா மகாலட்சுமி படத்தை இந்த மகாலட்சுமி நம்ம வீட்டுல வந்து மகாலட்சுமி படம் இருக்கு, அவங்கள வச்சு மட்டும் என்ன பண்ணுவேன்னா 108 காயின்ஸ் வந்து அர்ச்சனை பண்ணுவேன், குங்கும அர்ச்சனை பண்ணுவேன். முதல் முறையாக இந்த வருஷம் எனக்கு என்னன்னு தெரியல, கண்டிப்பா நம்ம வந்து வரலட்சுமியை நம்ம வந்து அழைக்கணும் அப்படின்னு நினைச்சு நான் வந்து வழிபாடு பண்ணியிருக்கிறேன். அதுல நிறைய எனக்கு எடுக்க தெரியல. ஏன்னா நம்ம வந்து ஒரு விஷயத்த செய்யும் போது நமக்கே வந்து இதுதான் ஃபர்ஸ்ட். ஏன்னா கலசம் வச்சு பண்றது இதுதான் ஃபர்ஸ்ட். அப்படி இருக்கும்போது நிறைய விஷயங்கள் எனக்கே தெரியாதுன்றதுனால நான் வந்து அதை மறந்துடக்கூடாதுன்றதுக்காக நான் நிறைய வீடியோலாம் எடுக்கல. நான் சொல்லி தர அளவுக்கும் எக்ஸ்போர்ட்லாம் கிடையாது. நிறைய விதமா ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு பழக்கமா பண்ணுவாங்க. சிலர் வந்து சாம்பார் சாதம் அந்த மாதிரிலாம் செய்வாங்க. நான் இன்னைக்கு வந்து கலவை சாதம் செஞ்சிருக்கேன், வாங்க நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு வந்து லெமன் ரைஸ். அம்மனுக்கு வந்து பாத்தீங்கன்னா லெமன் ரைஸ் ரொம்ப பிடிக்கும். வரலட்சுமி அம்மனுக்கு லெமன் சாதம், அதுக்கடுத்து சர்க்கரை பொங்கல், அப்புறம் தயிர் சாதம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா லெமன் ரைஸும் தயிர் சாதம் கட்டாயமா வைக்கணும். அப்புறம் பால் பாயாசம். நம்ம வந்து வரலட்சுமி மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சது பாயாசம். பால் பாயாசம்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பால், தயிர், வெண்ணெய், நெய் இது எல்லாமே அவங்களுக்கு பிடிக்கும். நம்மளுக்கு என்ன விருப்பம் இருக்கோ அது மாதிரி செய்யலாம். நம்மளால எவ்வளவு செலவு பண்ணி நல்லபடியா செய்ய முடியுமோ அந்த மாதிரி செய்யலாம். என்னால முடிஞ்சது நான் செஞ்சிருக்கிறேன். அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா வடை. இதுல வந்து பாத்தீங்கன்னா பூண்டு வெங்காயம் எதுவுமே போடக்கூடாது, அது மாதிரி தான் சுடணும்.
பொதுவாகவே சாமி கும்பிட்றதுக்கு எப்பவுமே சரி வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சேர்க்காம தான் வந்து படையல் போடணும், அது ரொம்ப உத்தமம். இதே மாதிரி இது அரிசி வந்து பார்த்தீங்கன்னா பச்சை அரிசியில தான் செய்யணும், புழுங்கல் அரிசியில செய்யக்கூடாது எனக்கு தெரிஞ்ச விதத்துல. அதுக்கப்புறம் எனக்கு உறுத்தலாவே இருந்தது. ஜாக்கெட் பிட்டு மட்டும் தான் நான் நேற்று வச்சு அம்மாவை வந்து அழைப்பு பண்ணேன். அப்புறம் எனக்கு மனசு உறுத்தலாவே இருந்தது. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, இல்லை நம்ம நடக்கிறது பண்றதுன்னு முடிவாயிடுச்சு, அது நல்லபடியாக பண்ணுவோன்ட்டு உடனே போயிட்டு ஒரு புடவை எடுத்துட்டு வந்துட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு புடவை எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறேன் அம்மாவுக்கு. இன்னைக்கு முதல் வருஷமா கலசம் நிறுத்தி நம்ம செஞ்சிருக்கிறோம். பல ஆண்டுகள் மகாலட்சுமி பூஜை நம்ம பண்ணியிருக்கிறோம். முதல் டைமா வரலட்சுமி அம்மாவை உட்கார வச்சு பண்ணியிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விதத்துல என் மனசுக்கு நிறைவா மனசுக்கு நேர்த்தியா நான் வந்து பண்ணியிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல நிறை குறை எதுவா இருந்தாலும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த டைம் நான் சரி பண்ணிக்கிறேன். Okay, bye friends.
நல்லபடியாக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தாங்க வந்து என்னோடய விரதத்தை வந்து முடிக்கிறேன். நான் தண்ணி குடித்து அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை பொங்கல் சாப்பிட்டேன். நீங்கள் இது மாதிரி இருக்கணும்னு இல்லை, உங்களுக்கு என்ன தோணுதோ அதே மாதிரி வந்து இருந்துக்கோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் அடுத்த வருஷம் கண்டிப்பாக டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.